HEART ATTACKனா பெண்களுக்கு செஸ்ட் பெயின் மட்டும்தான் வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது தப்பு. ஆண்களுக்கு வர HEART ATTACK symptoms பெண்களுக்கு வராமையும் இருக்கலாம். இது தெரியாமல் இருக்கிறது தான் ரொம்ப பேரை டேஞ்சரில் கொண்டு போய் நிறுத்துது. Hi, I'm Doctor Shaik. இந்த மாதிரி ஹெல்த் ரிலேட்டட் வீடியோஸ்க்கு இந்த பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பெண்களுக்கு HEART ATTACK வர்றதுக்கு முன்னாடி இந்த சிம்டம்ஸும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக டேஞ்சரில் இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ என்னென்னு சொல்கிறேன், இந்த ரீலை மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சம்டைம்ஸ் நெஞ்சு வலியே வராமல் இருக்கலாம், ரொம்ப டயர்டாக இருக்கும், நார்மலை விட ரொம்ப டயர்டு, அப்டாமினல் டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும், வாந்தி வர மாதிரி இருக்கலாம், கழுத்துகளில், முதுகு, தொடையில் வலி வரலாம். தென் மூச்சோட சிரமமாக இருக்கும், வேர்த்து கொட்டும், பயம் அதிகமாக இருக்கும், படபடப்பு இருக்கலாம், என்ன நடக்குதுன்னே தெரியாத ஒரு புரியாத ஒரு ஃபீலிங். இதெல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், நேற்றுக்கு ஈவினிங் சாப்பிட்ட பருப்பு வடனால இருக்க கேஸாக இருக்கலாம், நைட்டு சரியாக தூக்கம் இல்லை அதனால் கூட இருக்கலாம் அப்படின்ட்டு இதை இக்னோர் பண்ணுவாங்க. ஆனால் அதுதான் லேட்டாக ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது ரொம்ப பெரிய டேஞ்சரை கொடுக்கும். இதெல்லாம் பண்ணி லேட்டாக ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது தான் ப்ராப்ளம் பெருசாகிடுது. பெண்களுக்கு HEART ATTACK ரொம்பவே சைலண்ட்டாக வரும், பட் ஆனால் டேமேஜ் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக இருக்கும். இந்த சிம்டம்ஸ்லாம் சடனாக வந்தால் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போயிடணும். செஸ்ட் பெயின் வரட்டும் அப்புறம் போகலான்னு டிலே பண்ண வேண்டாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கேர் பண்ணுற உமன்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சிம்டம்ஸ்லாம் இக்னோர் பண்ண வேணாம் அப்படிங்கிறத எடுத்து சொல்லுங்கள். பை.